Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா csk vs kkr மேட்ச்சில் நடந்த ஒரு சில மொமெண்ட்டை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக ரெண்டு லாஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கில் பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க கேகேஆரோட இந்த மேட்ச்சில். இதில் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. சிஎஸ்கேவோட பவுலிங் அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. சர்துல் தாகூர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். தீபக் சகர் பார்த்தீங்கன்னா விளாட்ல. துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா பவுல் பண்ணார். கேகேஆரோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா பில் சால்ட் அண்ட் சுனில் நாராயண் இவங்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இந்த மேட்சில் ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே தான் பவுலிங் பண்ணார். அதை பில் சால்ட் பார்த்தீங்கன்னா அடிக்க ட்ரை பண்ணுவார். அந்த கேட்சை பார்த்தீங்கன்னா ஜடேஜா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருப்பாரு. மொதல் பால்லே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே விக்கெட் எடுத்திருப்பாங்க. சுனில் நாராயணும் ரகுவன்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாராயண் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரன் இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா பவுலிங்லாம் அவுட் ஆயிருப்பார்.
நாராயண் இந்த மேட்ச்சில் மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ரகுவன்சியும் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா பல்லே அவுட் ஆயிருப்பார் எல்பிடபிள்யூ. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இருபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாரு. ஸ்ரேயஸ் ஐயர் முப்பத்தி நாலு ரன் பார்த்தீங்கன்னா இருந்தார். கடைசி வரைக்கும் விளையாண்டுக்கிட்டு இருந்தார். ஃபைனல்
முஸ்தபிசுர் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார் சிக்ஸ் அடிக்க போய். அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் பெருசாக பார்த்தீங்கன்னா ரன் ஸ்கோர் பண்ணல. ரிங்கு சிங் அண்ட் ரசேல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கவே இல்லை இந்த மேட்ச்சில். ஃபைனலாக கேகேஆர் நூற்றி முப்பத்தி ஏழு அடிச்சிருந்தாங்க. இருபது ஓவரில் ஒம்பது விக்கெட் இழந்திருந்தாங்க. சென்னையோட பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே, ரவீந்திர ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு மூணு மூணு விக்கெட் எடுத்திருந்தாங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு விக்கெட்டும், மகேஷ் தீக்ஷனா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக சிஎஸ்கேயோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரச்சின் ரவீந்திரா அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மேலே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரனில் அவுட் ஆயிடுவார். அவர் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாரு. ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா நிதானமாக ஆடிக்கிட்டு இருந்தார். டேரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து அவரை ஒன் டவுனில் பார்த்தீங்கன்னா அனுப்பியிருந்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் மேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணார். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக எடுத்து தன்னோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. மிச்சல் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இந்த மேட்ச்சில் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சுனில் நாராயண் பாலில் போல்ட் ஆயிடுவார் இருபத்தஞ்சு ரனில். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் ஃபிஃப்டியை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருப்பார் ஸ்லோவாக ஆடி. இம்பாக்ட் பிளேயராக வந்த சிவம் துபே பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் அடிச்சிருப்பாரு. வருண் சக்கரவர்த்தி பவுலிங்கில் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. வைபவ் பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அவர் பவுலிங்லேயே பார்த்தீங்கன்னா போல்ட் ஆயிடுவார். சிவம் துபே இருபத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டோனி தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். அவர் ஒரே ஒரு ரன்னில் இருந்தார். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் ஃபோர் அடித்து பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சு கொடுப்பாரு. சிஎஸ்கே இந்த மேட்ச்சில் நூற்றி நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாங்க. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சையும் வின் பண்ணிட்டாங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மூணாவது வெற்றி பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டேடியத்தில் பெற்றிருக்காங்க. இந்த மேட்ச்சில் தோனி என்ட்ரி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி டிபி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் இருந்துச்சு. ரசல் பார்த்தீங்கன்னா தோனி என்ட்ரி அப்போ பார்த்தீங்கன்னா காதையை பார்த்தீங்கன்னா பொத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த அளவுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருந்துச்சு கிரவுண்டில். இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, இந்த தருணம் என்னுடைய முதல் ஐபிஎல் அரைசதத்தை ஞாபகப்படுத்துகிறது. அப்போது மாஹிபாய் உடன் இணைந்து அந்த ஆட்டத்தை நான் முடித்திருந்தேன். இன்று கேப்டனாக என்னுடைய முதல் அரை சதத்தை அடிக்கும்போது அது நடந்துள்ளது என்று சொல்லியிருக்காரு. நம்ம ஜடு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பார். தோனி பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆவார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜடேஜா பார்த்தீங்கன்னா பேட்டையும் க்ளவுஸையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு என்ட்ரி ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் பெவிலியனுக்கே போயிருப்பார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தோனி வருவார்னு நினச்சா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜடேஜா பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்தவும் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா மெர்சல் ஆகிட்டாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா டோனி பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்து வந்திருந்தார். Player of the match award பார்த்தீங்கன்னா ஜடேஜாவுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ தலை தோனி சின்ன தலை ரெய்னா போல் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்க வேண்டுமே, அது தளபதி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு ரவீந்திர ஜடேஜா. அதுக்கு அவர்கள் இருவருக்கும் ரசிகர்கள் வெரிஃபிகேஷன் கொடுத்து விட்டார்கள், எனக்கு கொடுப்பார்களா என தெரியவில்லை, கொடுப்பார்கள் என நம்புகிறேன் என்று சொல்லியிருந்தார். சென்னை ரசிகர்கள் முன் ஆடுவது எப்போதும் தனி மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஜடேஜா பிடிக்கும்னா ஜட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மேட்ச்சில் ஜடேஜா வேற லெவல் பவுலிங் அண்ட் ஃபீல்டிங் சூப்பராகவே பண்ணியிருந்தார். நெக்ஸ்ட் மேட்ச் சென்னை மும்பையோட தான் விளையாட போகிறாங்க ஏப்ரல் பதினாலாம் தேதி. உங்களுக்கு இந்த மேட்ச்சில் எந்த மொமெண்ட் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.